ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 113. Open பண்ணா போன பாட்டுல விவி எவ்வளவோ முக்கு முக்குன்னு முக்கி ட்ரை பண்ணி கடைசியில ரெபலுக்கும் ராயலுக்கும் சண்டை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அது என்ன சாதாரண சின்ன சண்டையா? இங்க உசோப்போட நிலைமைய வந்து பார்க்கும் போதுதான் நம்ம சஞ்சிக்க மேட்ரு தெரியுது, இங்க விவி பெரிய பஞ்சாயத்துல இருக்கான்னு. அதனால அவன் என்ன சொல்லிடுவான், உசோப்ப போய் சாப்பருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நேரா சவுத் ஈஸ்ட் கேட்டுக்கு வந்துடுறான்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடிடுவான். அவன் இருக்க நிலைமைக்கு அவனுக்கே யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும். அவன் போய் எங்கத்த ஹெல்ப் பண்ண? இங்க சஞ்சி புலம்பிக்கிட்டே ஓடுவான். எப்படியாச்சும் கொஞ்ச நேரம் மட்டும் தாக்குப்பிடி விவி, நான் எப்படியாச்சும் வந்துடுறேன்னு சொல்லி வேகமா வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவனை அம்ப வச்சு யாரோ பயங்கரமா அட்டாக் பண்ணுவாங்க. யாரான்னு பார்த்தா ராயல் ஆர்மி. இவன் ரெபல் ஆர்மி நினைச்சு அவனை அட்டாக் பண்றானுங்க. அட பாவிகளா, நான் ராயல் ஆர்மியான்னு லுக்கு விடுவான். அந்த டைம்ல ஆப்போசிட்ல ரெபல் ஆர்மி வந்து நின்னுகிட்டு சஞ்சியை பார்த்து இவன் ராயல் ஆர்மி, இவனை சுட்டு தள்ளுங்கம்மா. இப்ப நம்மால அந்த பக்கம் போனாலும் அட்டாக் பண்ணுவானுங்க, இந்த பக்கம் போனாலும் அட்டாக் பண்ணுவானுங்க. நான் இப்ப ரெண்டு பக்கமும் இல்லடான்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்தையுமே அடிச்சு துவச்சு தொங்க விட்டுட்டு அவன் பாட்டு கிளம்பிடுவான். அப்படியே கட் பண்ணி சவுத் ஈஸ்ட் கேட்ட காட்டுறாங்க. அங்க சாப்பர் முழிச்சுக்கிட்டே நிப்பான். என்ன யாரையுமே காணும். மிஸ்டர் போரோ மிஸ் மேரி கிறிஸ்மஸும் இங்கதானே இருந்தாங்க, ஆளையே காணுமேனு சுத்தி முத்தி பாத்துட்டு இருப்பானா. அந்த டைம் திடீர்னு மண்ணுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு அவனை அட்டாக் பண்ண வரும். ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிருவான். அதோட விட்டா பரவாயில்லையா, சட்டு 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 சட்டுன்னு கீழே ஒரு பொதக்குழி மாதிரி உருவாகும். அது எல்லாத்துலயும் எஸ்கேப் ஆகி யாரு பாக்குற வேலை இதுன்னு முழிச்சிட்டு இருப்பான். உடனே உள்ளுக்குள்ள இருந்து சவுண்டு, யாருன்னு தெரியலையா, தெரியாட்டி பரவாயில்ல நானே சொல்றேன், நான் தான் நம்பர் 4 பேட்டர்னு சொல்லிட்டு அப்படியே மேல லிப்ட்ல வந்து நின்ன மாதிரி நிப்பான். எது பேட்டரான்னு நம்மால மிரண்டு போய் பார்க்கும்போது லைட்டா அவன் கையில வச்சிருக்க பேட்டை ஸ்விங் தான் பண்ணுவான். அதுக்கே தூரத்துல இருக்க தூணெல்லாம் உடைச்சுக்கும். அவ்வளவுதான், சாப்பருக்கு அப்படியே உள்ள அள்ளு விடும். அவன் வேற கேப் விடாம அப்படியே ஸ்விங் பண்ணிட்டே இருப்பானா. அப்ப சாப்பரு, இப்ப என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணி ஆகணும், ஏன்னா நான் ஒரு பைரட்டுன்னு அப்படியே டெரரா யோசிப்பான். அந்த டைம் திடீர்னு மிஸ் மேரி கிறிஸ்மஸ் பிச்சுக்கிட்டு வந்து சாவுடான்னு சொல்லுவா. அவ்வளவுதான், அப்படியே செம்மையா பீதி ஆவான். அப்படியே கட் பண்ணி மிஸ்டர் 2 காட்டுறாங்க. அவன் வழக்கம் போல டான்ஸ் ஆடிக்கிட்டே விவி அட்டாக் பண்ணுவானா. அவன் அட்டாக்ல இருந்து கஷ்டப்பட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருப்பான். கருவால சுத்தமா முடியல. பட் இருந்தாலுமே இந்த சான்ஸ் இப்ப மிஸ் பண்ணிருச்சுன்னா அவன் விவியையும் அட்டாக் பண்ணி காலி பண்ணிடுவான். சோ விட்டுறக்கூடாதுன்னு டக்குன்னு விவியை தூக்கிட்டு சும்மா பிச்சுக்கிட்டு ஓடும். மிஸ்டர் 2 அப்படியே முழிப்பான். என்னங்கடா இது பொசுக்குன்னு பிச்சுக்கிட்டு கிளம்பிருச்சு. சரி சரி போ போ, நீ எங்க போனாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, நீ முன்னால போனா நான் பின்னாடியே வருவேன்னு அதுக்கு ஈக்குவலா சும்மா பிச்சுக்கிட்டு போவான். கருவும் ஸ்லோவாகாம வேகமா ஓடும். இங்க இவன் ஓடி வரதா பார்த்தா செம்ம காமெடியா இருக்கும். ஆளை பொளந்து பொளந்து ஓடி வருவான். கணுகளா நீங்க எங்கேயும் தப்பிச்சு ஓட முடியாது, ஒழுங்கா ஸ்டாப் பண்ணுங்க மாமன் சொல்றல்ல, நில்லுங்கோ நில்லுங்கோன்னு காலை லாங்கா லாங்கா எடுத்து வச்சு ஓடி வருவான். இங்க கரு ஓட ஓட அதால சுத்தமா முடியல. ஏன்னா கம்ப்ளீட்டா ட்ரைன் ஆயிருச்சு. அதை நம்ம விவியாலையும் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அந்த கூட்டத்துக்குள்ள பூந்து விவியா காப்பாத்துறதுக்காக அவ்வளவு மிதி வாங்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி அதால அதுக்கு மேல முடியும்? அதோட லிமிட்டை தாண்டி தான் இப்ப ஓடிட்டே இருக்கு. அப்போ ஸ்ட்ரைட்டா பார்த்தா மேல போகிற படிக்கட்டு தான் இருக்கும். விவியும் வேண்டாம் ஸ்ட்ரைட்டா படிக்கட்டுக்கெல்லாம் போகாதாம்பா, நான் அது அங்கதான் வேகமா ஓடும். இங்க இவன் வேற காலை பொளந்து பொழந்து வந்துட்டு இருக்கான். இல்லங்கடா கண்ணு குட்டிகளான்னு. இங்க விவி முடிவே பண்ணிட்டானா அவன் கூட சண்டை போட்டு மண்டைய உடைச்சிடறான்னு. அவன் கிறுக்கு பையன்னு இவளுக்கு தெரியல. அப்பதான் கரு ஒரு ட்விஸ்ட் வைக்கும். என்னன்னா அது படிக்கட்டு வழியா போகாது, அப்படியே ஒரு டேர்ன் அடிக்கும். பார்த்தா ஆப்போசிட்ல கிளிஃப் தான் இருக்கு. இதுக்கப்புறம் அவங்களால தப்பிக்க முடியாதுங்கிற மாதிரி மிஸ்டர் டூ முடிவு பண்ணிட்டான். ஆனா கரு அப்படியே செங்குத்தான மலையில அசால்ட்டா மேல ஏறும். அதை பார்த்தோன்னே வாயை பொளந்துருவான். ஆஹா டக்கால இப்படி எல்லாம் ஏற முடியும்னு எனக்கு தெரியாம போச்சாடா பாண்டுறாங்கன்னு. அதுவும் ஓடும் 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 கஷ்டப்பட்டு மேல உச்சி வரைக்கும் வந்துருச்சு. ஆனா அதுக்கு மேல பேலன்ஸ் மிஸ் ஆயிரும். உடனே ரெக்கையை வச்சு எப்படியாச்சும் பறந்தாச்சு போயிடலான்னு ட்ரை பண்ணும். ஆனா அதால முடியல. அதை பார்த்தோன்னே மிஸ்டர் டூக்கு செம ஹாப்பி. என்னமா கண்ணு மேல வரைக்கும் போனேன், அதுக்கு மேல முடியலையா, வா வா கீழே வா, உன்னை மொத்தமா வச்சு செஞ்சிடறேன்னு சந்தோஷமா வெயிட் பண்ணுவான். இங்க கரு மேல வந்துருச்சு. கண்ணு முன்னாடி தான் நிக்கிறதுக்கு இடம் இருக்கு. கொஞ்சம் முன்னாடி போனா போதும் வேலை முடிஞ்சு. அப்படி போக முடியாம தான் முக்கிட்டு இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு சின்ன மெமரி என்னன்னா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கையை தூக்கி ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னாங்கல்ல, அந்த டைம் எல்லாம் அதுக்கு ஆனந்த கண்ணீரே வந்திருக்கும். நம்மளையும் ஒரு ஃப்ரெண்டா கன்சிடர் பண்ணிருக்காங்களேன்னு. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து சும்மா வெறியோட ரெக்கையை அடிச்சுக்கிட்டே இருக்கும். கீழே அவன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், வா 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 வான்னு. எப்படியும் அதால அதுக்கு மேல போக முடியாதுன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டான். நான் கரு கஷ்டப்பட்டு ரெக்கையை அடி அடின்னு அடிச்சு அப்புன்னு அங்க இருக்க செவுத்த போய் புடிச்சுக்கும். அவ்வளவுதான் ஷாக் ஆயிட்டான். அட சண்டால பறவையே எஸ்கேப் ஆயிட்டியான்னு விவி பாராட்டுவா. சூப்பர் கரு, நீ பறக்கலாம் ஆரம்பிச்சிட்டியா, இதுக்கப்புறம் எல்லாம் மிஸ்டர் டூவால ஃபாலோ பண்ணி வர முடியாது, நம்ம மேல போயிட்டா போதும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கீழ இருந்து அந்த மூதேவி சட சட சடன்னு மேல ஓடி வர ஆரம்பிச்சிருவான். இதுல வேற சொல்லிட்டே தான் வருவான். என்ன டக்கு, உன்னால மட்டும்தான் இப்படி மேல ஏறி போக முடியும்னு நினைச்சியா, என்னால முடியாதது எதுவும் இல்ல, அடிச்சு தூள் கலப்போன்னு சொல்லி பீச்சுக்கிட்டு வருவான். கரு இதுக்கு மேல கீழ இருந்தா காலை பிடிச்சு இழுத்து விட்டுருவான்னு அடிச்சு புடிச்சு மேல வந்து பார்த்தா ரெபலியன்ஸுக்கும் ராயல் ஆர்மிக்கும் வேற லெவல்ல சண்டை. எது நடக்க கூடாதுன்னு விவி கவலைப்பட்டாலோ அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அங்க நடக்கிற சண்டையை பார்த்து செம்ம காண்டாயி பல்ல கடிச்சுக்கிட்டு இருப்பா. அந்த டைமுங்கும் போது மாத்தி மாத்தி சுட்டுக்கிட்டு வெட்டிக்கிட்டுன்னு செத்து விழுவானுங்க. அப்ப விவி ரொம்பவும் கவலைப்பட்டு கருவிட்ட இந்த சண்டைக்குள்ள நம்ம கோசாவை கண்டுபிடிச்சு இந்த சண்டையை ஸ்டாப் பண்றது ரொம்பவே கஷ்டம், அதனால நேரா பேலஸ்க்கு போய் சக்காவை மீட் பண்ணி அவர்கிட்ட பேசினாதான் பஞ்சாயத்து சால்வ் ஆகும். ரெபல் ஆர்மி அங்க போறதுக்குள்ள நம்ம எப்படியாச்சும் போய் ஆகணும், உன்னால முடியுமா கருன்னு கேட்டுட்டு இருப்பான். அந்த டைமுங்கும் போது தான் மிஸ்டர் டூ சும்மா பீச்சுக்கிட்டு மேல வருவான். நான் வந்துட்டேன், என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்களான்னு. அந்த டைம் கரு சும்மா பீச்சுக்கிட்டு ஓடும். அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு எடுபட்ட மொல்ல மாதிரி பைய கருவை சுற்றுவான். விவி பதறி போய் கத்துவாளா, அதால நடக்க முடியாம அப்படியே தள்ளாட ஆரம்பிக்கும். அந்த டைம் லூஃபி சொன்னதான் ஞாபகத்துக்கு வரும். விவி நம்ம ஃப்ரெண்டு, அவளை நம்ம தான் பத்திரமா பாத்துக்கணும்னு. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு அந்த வழியோட வழியா சும்மா பிச்சுக்கிட்டு ஓடும். அந்த மிஸ்டர் டூ மாங்கா மாட்டேன்னு விடுற மாதிரி இல்ல, என்ன பண்ணாலும் அசரமடையுதுன்னு வெட்டிட்டே வருவான். இங்க கரு ஓடும் ஓடும் ஓடும், அதோட மொத்த எனர்ஜியும் யூஸ் பண்ணி ஓடும். ஆனா என்ன கொஞ்சம் தூரம் போன உடனே அதால சுத்தமா முடியல. பாவம் அப்படியே முடியாம பொத்துன்னு விழும். விவிக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவும் கவலையா இருக்கும். கரு விவி கூட சின்ன வயசுல இருந்தே வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கு. சொல்ல போனா கருவும் அவளோட ஃப்ரெண்டு தான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நீ தப்பிச்சு போ போ போன்னு சொல்லும். ஆனா அவளால போக முடியல. இதுல வேற மிஸ்டர் டூ அங்க கத்திட்டே வருவான். நான் உங்களை விட மாட்டேன், என்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்க முடியாது, என் வழியில எவனும் குறுக்க வராதீங்க, வந்தா துவைச்சிருவேன்னு. கரெக்டா அவன் பக்கத்துல வரும்போது கரு கண்டமேனி கத்துமா. அப்போங்கும் போது அவன் மூஞ்சில ரெண்டு டக்குங்க வந்து ஒரே மிதி எரிச்சடிச்சு போய் விழுவான். அவங்க மட்டும் இல்ல, கரெக்டா சஞ்சி அங்க வந்துருவான். நம்ம பையன் எப்பவுமே டைமிங்ல வந்து மாஸ்க் காட்டுறதான் அவன் வேலையே. கருவை பாராட்டி தள்ளுவான், சூப்பரா மாஸ்க் காட்டிட்டே, நீ வேற லெவலு, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ போய் ரெபலியன்ஸ ஸ்டாப் பண்ணும்பானா. அவளுக்கு செம ஹாப்பி. அந்த டைம் நம்ம சஞ்சி அப்படியே டையெல்லாம் ரெடி பண்ணிட்டு கேத்தா போஸ் குடுக்கறதோட நம்ம சஞ்சியை தான் காட்டுறாங்க. அவன் டெரரா லுக் விட்டு நீ தான் கண்ணா பின்னான்னு கண்டமேனிக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுற பண்ணி பயலான்னு கேட்பான். ஆமாடா, என் வழியில குறுக்க வராத, வழிய விடு. ஆமா நீ யாருன்னு கேட்பான். நம்மால அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்ல. சண்டை ஆரம்பிக்கும் போது கிளம்புங்கம்பான். அந்த ரெண்டு டக்கும் கருவை காப்பாத்த தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. இவிய அடிச்சு புடிச்சு சக்காவை பார்க்க திபு திபு திபுன்னு ஓடுவா. அதை பார்த்தோன்னே மிஸ்டர் டூ செம கண்டாயி அவ தப்பிச்சு ஓடுறான்னு தொண்டையிலேயே கத்துவான். இவன் என்ன பைத்தியக்கார பண்ணாட பயலா இருப்பான் போலேன்னு நம்மால அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பான். அவன் சாவிடாம அவனு அப்படியே சுத்திக்கிட்டே காலை வச்சு அட்டாக் பண்ண வருவான். சஞ்சிக்கிட்டே காலை யூஸ் பண்ணா என்ன நியாயம் இது? நம்மாலும் உன்னை ஒரு கால் பாத்துறான்டான்னு சுத்திட்டு வந்து ஒரு அடி, ரெண்டு பேரும் அப்படியே மரண மாசா போஸ்ட் கொடுத்துட்டு நிப்பானுங்க. அப்ப மிஸ்டர் 3 நீயும் ஸ்டார் ஹேட் பைரட் குரூப்ல ஒருத்தனா? ஆமாம்பானா. அப்படின்னா நீ தான் அந்த மிஸ்டர் பிரின்சஸா இருக்கணும். கரெக்டானு கேட்டா இல்லவே இல்ல. என் பேரு சாஞ்சி, இந்த கடல்லையே ஃபர்ஸ்ட் கிளாஸ் குக் நான் தான்டா, என்ன அடிச்சுக்க யாருமே இல்லம்மா. இது குக்கா? நான் தான் என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ் குக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு போட்டியாவே நீ வர்றியா தம்பி? ஒரு குக்கெல்லாம் அண்டர் வேர்ல்டு ஆர்கனைசேஷன் கூட டைரக்டா இப்படி வந்து மோதவே கூடாது, மோதுனா சங்கு கன்ஃபார்முமா. நம்மால டே கொய்யால நான் சாதாரண குக்கு மட்டும் இல்ல, நான் ஒரு பைரட்டு, எவனா இருந்தாலும் ஒரு ஆட்ட ஆட்டி பாத்துருவேன்பா. அப்ப என்ன நேருக்கு நேரா மோதி பாத்துருவோமான்னு வெறியோட கேட்பான். அதை தாண்டா இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன் பண்ணி பயலாமா. அப்படியே அங்க கட் பண்ணி வெஸ்ட் பிளாக்ல நம்ம ஜோரோவை காட்டுறாங்க. அவனுக்கு ஆப்பனண்டா மிஸ்டர் ஒன்னும் பவலாவும் டெரரா நின்னுட்டு இருப்பாங்க. இங்க நமி சும்மா இல்லாம நீ சூப்பர், உன்னால முடியும், லேட் பண்ணாத, ஆரம்பி ஆரம்பின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாளா. ஜோரோ காண்டாயி கொஞ்ச நேரம் வாய மூறியா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹே கைஸ் நீங்க என்ன ஃபன் பண்ணுமோ என்கிட்ட பண்ணுங்கன்னு எழுச்சிக்கிட்டே சொல்லுவான். அவங்க அப்படியே பொறுமையா நடந்து வருவாங்க. நம்மளும் கத்தியோட ரெடியா சண்டை நிப்பான். அவங்களும் வேற லெவல்ல சண்டை போட போறாங்கன்னு பார்த்தா நம்மால கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு போவாங்க. இது ஒரு insult of the corporation of the phenyl தானே, என்னடா பண்றீங்க, சண்டையை நான் இங்க நின்னுட்டு இருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டா இவங்களோட ஃபர்ஸ்ட் ரூலே யாரு வீக்கா இருக்காங்களோ அவங்க தான் இவங்களோட ஃபர்ஸ்ட் டார்கெட் ஆமா. சோ அவங்கள தான் முதல்ல கொல்லுவேன்னு சொல்லிட்டு நேரா நமிகிட்ட தான் வருவாங்க. அவ எது நானான்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பாப்பா. அவ்வளவு நேரம் கூட இருந்த அந்த ரெண்டு டக்கும் ஆளை காணோம். ஆஹா காலை வாரிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்களா, சரி சமாளி பொண்ணு என்கிட்ட சண்டைக்கு வரீங்களா, என் மூஞ்ச நல்லா ஊத்து பாருங்க, பயங்கர ஸ்டைலா வேணா இருப்பேன், ஆனா ஸ்கில்லுன்னு ஒண்ணும் கிடையாது, என் கூட சண்டை போறதே வேஸ்ட்டும்பா. நாங்களும் இப்ப அதை தான் சொன்னோம், வேஸ்ட் பீஸ் அதான் உன்னை கொல்ல போறோம் பாக்கே. அவங்க பக்கத்துல வர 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 இங்க நம்பிக்கை அப்படியே அள்ளி விடும். மறுபடியும் சமாளி பொண்ணு என்னை பத்தி உங்களுக்கு இன்னும் தெரியல, இப்ப பாருங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கத்திட்டே ஓடுவா. ஜோரோ இதெல்லாம் பாத்துக்கிட்டு அப்பவே சொன்னேன் எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கன்னு, எங்க கேட்டா அதான் இப்ப தொக்கா மாட்டிட்டாமா. அப்படியே கட் பண்ணி உசோப்ப காட்டுறாங்க. சஞ்சி சொன்ன மாதிரி சவுத் ஈஸ்ட் கேட்டுக்கு வந்துட்டான். ஆனா அங்க யாருமே இருந்த மாதிரி இல்ல. ஒரு வேளை சண்டை முடிஞ்சிருக்குமோன்னு ஒரு சின்ன டவுட். சண்டை முடிஞ்சா ஓகே, சண்டை போட்டா மத்தவங்க எல்லாம் எங்கன்னு எட்டி பாப்பான். அப்புறம் அங்க பேனு கிடப்பான். அவன் பாடியில இருந்து புகையா கிளம்பும். ஐயோ அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு அடிச்சு புரண்டு போய் சாப்பரு சாப்பருன்னு எழுப்புவான். உசோப்பு நல்ல வேளை வந்துட்டியா, எங்கடா யாரையுமே காணோன்னு முழிச்சிட்டு இருந்தேம்மா, என்னடா சல்லித்தனம் பண்ணிட்டு இருக்கே, என்னாச்சு, ஏதாச்சும் பஞ்சாயத்தா? போறையும் அவனோட கூட்டாளியும் ஃபாலோ பண்ணிட்டு ஓடனியே, எல்லாம் எங்க போனாங்கன்னு அப்படியே சுத்தி முத்தி பாப்பான். யாருமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அதானே என்ன மாதிரி ஒரு கடலோட சாம்பியன், உலகத்தோட கிரேட்டஸ்ட் ஹீரோ கேப்டன் உசோப் வந்து அவனோட ஃபைட்டிங் பவரை காட்டுறதுக்குள்ளேயே இப்படி எல்லாம் ஓடிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், ஐயோ எனக்கு இப்ப யாரையாச்சும் அடிச்சே ஆகணும்னு கத்துவானா. சாப்பரு வாய மூடுறாம்பான். ஏன்டா நீ கேட்டா அவங்க இங்கதான் எங்கேயோ பக்கத்துல இருக்காங்க, மறுபடியும் வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்லுவான். உடனே அவன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அட சண்டாள பயல, இதை ஏன்டா முன்னாடியே சொல்லாம விட்ட, ஐயோ அவசரப்பட்டு வாயை விட்டனேன்னு அப்படியே சுத்தி பார்ப்பான். எங்கேயுமே யாருமே இருந்த மாதிரி இல்ல. அப்போ அப்படியே பீதியோட லுக்கு விட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைம் அந்த போர் ஓட்டையை போட்டுட்டு சட்டு சட்டுன்னு வெளியே வந்தான்ல, அந்த ஓட்டை எல்லாமே டம்மு டம்மு டம்முன்னு வெடிச்சு அந்த இடமே பயங்கரமா அதிரும். என்னடா யாருமே இல்லாட்டி இப்படி அதிருதும்பா. அவங்க கிரவுண்டுக்கு அடியில இருக்காங்க, சோ நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த பொம்பளை மேரி கிறிஸ்மஸ் மோல் மோல் ஃப்ரூட்டை சாப்பிட்டு இருக்கான். அவ கூடவே மிஸ்டர் போர்னு ஒருத்தன் இருக்கான். அவன் தான் ஃபோர்த் பேட்டர். அவன் கூட அவன் நாயும் இருக்கு. அதனால கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லி வாய முல்ல திடீர்னு பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணுவான். சாப்பர் எஸ்கேப். உசோப்பு கடைசி செகண்ட்ல தான் எஸ்கேப் ஆவான். ஆனா வந்த பால மறுபடியும் ஓட்ட வழியா இந்த பக்கம் வந்து ரிட்டன் மறுபடியும் நம்மளால பார்த்து அடிப்பான். அது நேரா உசோப்போட மூஞ்சிக்கிட்ட வர வரைக்கும் காட்டுவானுங்க. அடுத்த செகண்ட் படால்னு வெடிக்கும். அந்த இடமே புகமண்டலமாயிரும். நல்ல வேளை உசோப் மேல படல போல, எப்படியோ சாப்பர் காப்பாத்திட்டான். இப்ப என்னன்னா மிஸ்டர் போர் அவனுக்குன்னு ஒரு நாய் ஒண்ணு வச்சிருக்கான். அதை வச்சுதான் அட்டாக் பண்றாமா. அதை உசோப்பு நம்பவே மாட்டான். என்னடா லூசுத்தனமா பேசுறேன்னு. அந்த டைம் திடீர்னு முன்னாடி வந்து நிக்குமா. அதை பார்த்துட்டு சாப்பர் எல்லாம் அப்படியே மிரண்டு போய் பார்ப்பான். உசோப்புக்கு அதுக்கு மேல ஷாக் ஆகும். என்னடான்னு பார்த்தா அது நாய் தான். ஆனா அதோட பாடியே ஒரு பெரிய சைஸ் பீரங்கி மாதிரி இருக்கும். இது மிஸ்டர் போரோட பெட்டு டாக் கன். வாய் வழியா தான் அந்த வெள்ளை கலர் பால துப்பும். அது எங்க போய் படுதோ அந்த இடம் படாலும் வெடிச்சிரும். இப்ப என்னன்னா அது நம்மளால எய்ம் வச்சு துப்புமா, அதுல இருந்து எஸ்கேப் ஆவாங்க. அவன் சட்டுன்னு ஒரு பொந்து வழியா வந்து எனிமீஸ் எங்க இருக்காங்களோ அங்க எய்ம் பண்ணி பேட்டை வச்சு ஒரே அடி. அது என்ன ஆகும், அந்த பால் உசோப்ப நோக்கி போகுமா. அப்ப பார்த்துட்டு எப்படியாச்சும் தப்பிச்சிடறான்னு கத்து கத்துன்னு கத்துவான். ஆனா நம்மளால பயத்துல ஓடாம குனிஞ்சிருவான். பால் அப்படியே அவனை கிராஸ் பண்ணி தான் போகும். மேல படல, ஆனாலுமே படாலும் வெடிச்சிரும். நம்மளால அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுந்து கிடப்பானா. என்னடா நடக்குது இங்க, என் மேல படாம எப்படி வெடிச்சதுன்னு கேட்பான். ஆக்சுவலா அது வந்து டைம் பாமாமா. ஏன்னா அது டார்கெட்ல போய் அடிக்கலனாலுமே அது வெடிச்சிரும். அவன் அந்த பேட்டை வச்சு அடிக்கும் போதே டைமை கால்குலேட் பண்ணி தான் அடிக்கிறான். சொல்ல போனா அந்த டைம் முடியிற வரைக்கும் அது வெடிக்காதாமா. உடனே நம்ம சாப்பர் என்ன பிளான் பண்ணானா, அந்த பாலை புடிச்சு அப்படியே ரிவர்ஸ்ல தூக்கி எரிஞ்சிடலான்னு. ஆனா அந்த பால் செம ஹெவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் அடிச்சு வர்ற ஃபோர்ஸுக்கு அதை கண்டிப்பா யாராலையுமே பிடிக்க முடியாது. மிஸ்டர் போரோட ஸ்ட்ரென்த் வேற லெவல்ல இருக்கும்பா. அந்த டைமுங்கும் போது அவன் பேட்டை சைடுல இருக்க செவர்ல சாஞ்சு வச்சுட்டு அப்படியே நின்னுட்டு தான் இருப்பான். அந்த பேட்டோட வெயிட்ல அந்த செவுரே உடைஞ்சு பேட் அப்படியே கீழே விழும். அதை பார்த்துட்டு உசோப்புக்கெல்லாம் கண்ணு பிதுங்கிரும். என்னங்கடா இது, அந்த அளவுக்கு அந்த பேட் வெயிட் ஆன்னு. அவன் கேஷுவலா அவன் நாயை கூப்பிட்டு இருப்பான். இப்படி செவுத்த உடைச்சுக்கிட்டு விழுதுன்னா அந்த பேட் எத்தனை டன்னா இருக்கும், ஆத்தாடின்னு மிரண்டு போயிருவான். அப்போ சடனா கிறிஸ்மஸ் வந்து என்னடா வெட்டியா நின்னுட்டு இருக்க வெட்டி பயல, அவங்கள காலி பண்ண வேண்டாம், வா அவங்கள போட்டு தரலாம், சீக்கிரமா காலி பண்ணலாம், இப்பவே அவங்கள முடிச்சலான்னு திருப்பி திருப்பி சொன்னதையே சொல்லிட்டு இருப்பான். அவனும் அப்படியான்னு கேட்டுட்டு இருப்பானா. சாப்பர் பார்த்துட்டு இவதான் இவதான் அவ இவதான் அவன்பா. அவ வேற அங்க பயங்கரமா கத்திட்டு இருப்பாளா. உடனே உசோப்பு தலைய தொங்க போட்டுட்டு, சாப்பரு என்னோட கடைசி ஆசை தான், நான் செத்ததுக்கு அப்புறம் என் பாடியை கொண்டு போய் கடல்ல வீசிரு, அப்பதான் என் ஆசை நிறைவேறும்பா. அவன் கத்துவான், அட பண்ணி பயல, எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன்னு பார்த்தா கடைசியில உனக்கு ஹெல்ப் பண்ண சொல்றியாடான்னு. நம்மால உடனே மூக்க பிதுக்கி கொஞ்சம் அங்க நல்லா பாரு, அந்த நாயை பாத்தியா எப்படி இருக்குன்னு, என்கிட்ட அதை எதிர்த்து சண்டை போட சொல்றியா, கூட இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்காங்க, நான் ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டியா, நீ தான் அவங்க கிட்ட போய் சண்டை போடணும்பா. அப்ப நானும் மனுஷன் தான்பா. இல்லடா முட்டா பயல, நீ மான்ஸ்டர், நீ தான் அவங்கள ஹேண்டில் பண்ணுன்னு மாத்தி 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 லூசுத்தனமா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. கிறிஸ்மஸ் பார்த்துட்டு கத்துவா, ஏன்டா உங்களுக்கு சண்டை போட வேற டைமே கிடைக்கலையா, பிச்சு புடுவேன் பிச்சுன்னு உடனே அப்படியே அட்டென்ஷன்ல வந்து நின்னு சாரி மேடம் தெரியாம சண்டை போட்டோம் பானுங்க. அப்பதான் கிறிஸ்மஸ் சொல்லுவான், ஆக்சுவலா அது நிஜமாவே ஒரு கன்னாமா, அது மட்மட் ரூட்ல டேன்சென்ட்ங்கிற ஒரு மாடலை சாப்பிட்டுச்சாமா, அதனாலதான் இப்படி மாறிடுச்சுன்னு சொன்ன உடனே செம்மையா ஷாக் ஆவாங்க.
எது ஒரு கன்னு டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டுச்சான்னு. அப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்டே வைப்பா. என்னன்னா அந்த கிராண்ட் லைன்ல ஒரு சாதாரண பொருளால கூட டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட முடியுமாமா. உசோப்பு காண்டாயி கத்துவான், என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கேன்னு. இன்னும் அது நிஜமாவே கன்னா இருந்துச்சுன்னா அதால எப்படி மூவ் பண்ண முடியும்? அதை விட முக்கியம் ஒரு கன்னால எப்படி சாப்பிட முடியும்? மெண்டலா நீனு கத்துவான். வாய முறா குரங்கு, அதை தெரிஞ்சு வச்சுட்டு இப்ப நீ என்ன பண்ண போற? எப்படி இருந்தாலும் இங்க என் கையால சாக போற. அப்புறம் அதை மூவ் பண்ணா உனக்கு என்ன, மூவ் பண்ணாட்டி உனக்கு என்னன்னு தொண்டை எலியா கத்துவா. இதுல வேற மிஸ்டர் போர் கிட்ட நான் பேசுறது கரெக்ட் தானே வேற கேப்பா. இப்ப என்னன்னா இவகிட்ட இருந்து நம்ம ஆளுகளால எஸ்கேப் ஆக முடியாதாமா. இப்ப நீங்க இருக்கிறது என்னோட ஏரியாக்குள்ள, அதனால உங்களை வச்சு செய்ய போறேன்னு அப்பன்னு அப்படியே மூஞ்சி ஒரு எலி மாதிரி மாறுவா. அதான் தண்டிக்கு ஒரு எலிய பார்த்த உடனே உசோப்புகள்லாம் அள்ளு விடும். என்னடா இவ என்னென்னமோ பண்றான்னு. ஒரு வேளை பெண்குயினா இருப்பாளோன்னு சொல்லுவான். உடனே அவ தொண்டையிலேயே கத்துவா, நான் ஒண்ணும் பெண்குயின் இல்ல, நான் ஒரு எலின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்விம்மிங் பூல்ல குதிக்கிற மாதிரி மண்ணுக்குள்ள ஒரு ஜம்ப். அவ்வளவுதான், அடியில போயிட்டான். இனி எந்த பக்கம் இருந்து எப்படி வருவான்னு சொல்லவே முடியாது. அப்படியே சுத்தி முத்தி கொஞ்ச நேரம் பாப்பானுங்க. அதுக்கப்புறம் உசோப்பு இது என்னோட டேர்னு சொல்லிட்டு அங்க இருந்து பிச்சுக்கிட்டு ஓடுவான். அதை பார்த்த அந்த நாய் என்ன பண்ணுவான், அந்த பாலை வச்சு அட்டாக் பண்ணுமா. உடனே சாப்பர் கத்துவான், உன்னை நோக்கி பால் வந்துட்டு இருக்குன்னு. நம்மால உசாரு. அப்படியே பக்கத்துல பால் வரும்போது லைட்டா இடுப்பு அப்படியே வளப்பான். வந்த பால் அப்படியே you turn போட்டு அந்த பக்கமா போகும். மிஸ்டர் போர் வந்து ஒரு அடி அடிப்பானா, போச்சுடான்னு தலையை புடிச்சுக்கிட்டே கீழே குனிஞ்சுக்குவான். ஆனா பால் இன்னும் வந்து அடிக்கல. சாப்பர் பால் உனக்கு மேல இருக்குமா, அதான் மேல இருந்து கீழே அப்படியே பொறுமையா வரும். அதை பார்த்தோன்னே உசோப்பு என்னப்பா பேட்டு மொன்னே ஆயிடுச்சா, அவனால கரெக்டா அடிக்க முடியல போல, இதுக்கப்புறம் நான் எஸ்கேப் பண்ணிட்டு விழுந்தடிச்சு ஓடுவான். அந்த பால்ல டிக்கி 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 டிக்கின்னு ஏதோ சவுண்ட் எல்லாம் கேட்கும். அது வந்து கீழே விழுந்தவொடனே அப்படியே சுத்த ஆரம்பிக்குமா. அப்பதான் சாப்பருக்கு தெரியுது அது ஸ்பின் பால்னு. நம்மால அவனுக்கு எய்மைக்க தெரியலன்னு தானே ஓடிட்டு இருந்தான். இதுவும் ஒரு டெக்னிக் தான். அப்படியே ஸ்பின் ஆகி பிச்சுக்கிட்டு வரும். பின்னாடி பாடுறா பாடுறாமா. அப்படி பார்க்கும்போது கரெக்டா முதுகிட்ட வரும். அவ்வளவுதான், இதோட உன் சோலி முடிஞ்சுன்னு சொல்லும் போது பட்டால்னு பயங்கரமா வெடிக்கும். ஐயோன்னு சொல்லி உசோப்பு காட்டுத்தனமா கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.